ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான ப்ரொமோ இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் ப்ரொமோவாக இருந்தாலும் காவேரிக்கு nivin ஹெல்ப் பண்ணுறத யமுனா பார்த்துட்டாங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறது நம்மளால் யோசிக்க முடியுது. ஏன்னா ஏற்கனவே பார்த்தோம் அப்படின்னா காவேரிக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு nivin போனாங்க. அதை பார்த்த யமுனா வந்து இப்போ சந்தேகத்தில் தான் இருக்காங்க. லாஸ்ட் எபிசோடில் கூட பார்த்தோம்னா காவேரி அந்த குடத்தை எடுத்து தண்ணி எடுக்கிறதுக்கு போகிறாங்க. nivin வந்து இவங்களும் ப்ரெக்னெண்ட்டாக தானே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி யோசிச்சாங்க. அதை தான் கரெக்டாக இன்றைக்கான ப்ரொமோலையும் காட்டியிருக்காங்க. ஆனால் காவேரி வந்து பரவாயில்ல, அதெல்லாம் ஹெல்த்தியாக தான் என்னோட பாப்பா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவுமே சூப்பராக பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த குங்குமம் குடிக்கிறது அதெல்லாம் ரொம்ப எமோஷனல் மூமெண்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வயிற்றில் இருக்க பாப்பா கிட்ட அழகாக காவேரி பேசினாங்க. இதெல்லாம் ஒரு பக்கத்து கதை இருந்தாலும் நம்மளை குழப்புற மாதிரி தான் இன்றைக்கான ப்ரொமோ இருந்துச்சு. நம்ம எதிர்பார்த்த ஒரு பெரிய ஸ்டோரியை ஒன்றும் காட்டவே இல்லை. ஏன்னா அடுத்து என்ன பிரச்சனை நடக்க போகுது அப்படிங்கிறத காட்டிட்டாவே நமக்கு எப்படி ஸ்டோரியை கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறது தெரியும். ஆனால் ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் இருக்கக்கூடிய ஹிண்ட்டாக இருக்கட்டும், ஏற்கனவே டேரக்டர் அவங்க வந்து பேசினாங்கல்ல, அதை வச்சு பார்க்கும்போது அடுத்தடுத்து நிறைய அதிரடி திருப்பங்கள்லாம் இருக்குது அப்படின்னாங்க. வேறு ஒன்றும் இல்லை. இப்போ வெண்ணிலா பார்த்தோம் அப்படின்னா மென்டல் குரூப் அவங்களோட ஃபேமிலியோட தான் இருக்காங்க. அதாவது பசுபதி, அன்பரசு, அஜய், ராகினி இவங்களாம் இருக்காங்கல்ல, அவங்க வீட்டில் பார்த்தோம்னா வெண்ணிலா இருக்காங்க. ஆக மொத்தத்தில் வெண்ணிலா வந்து அவங்க சொந்தக்காரங்கள்ட்ட கொண்டு போய் ஒப்படைக்கணும்னு சொல்லிட்டு இப்போ விஜய் பார்த்தோம் அப்படின்னா வேறு, அதாவது மதுரைக்கு போயிருக்கார் இல்லையா, அதில் தான் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை நடக்க போகுது. அதிரடி திருப்பங்கள்னா ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அந்த திருப்பத்தை நமக்கு ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவோட ஃபோட்டோவை பார்க்கும்போதே தெரிஞ்சு போச்சு. இப்போ வெண்ணிலா வந்து விஜய் காவேரியை பிரிக்கிறதுக்காக எந்த எக்ஸ்ட்ரீம் வேணால் போவாங்க அப்படிங்கிறது இதை வச்சு பார்க்கும்போது புரியுது. இதில் என்ன பெரிய ட்விஸ்ட் அப்படின்னா, இப்போ காவேரி வந்து அவங்க தான் இந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்கூடிய சந்தோஷமான விஷயத்தை விஜய்கிட்ட சொல்லணும்னு நினச்சாங்க. ஆனால் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இப்போ நடக்கிற பிரச்சனைக்கு அப்புறம் அதை வந்து, அதாவது ஒரு கட்டத்தில் nivin வந்து ப்ரெஷர் தாங்க முடியாமல் nivin தான் எல்லாத்திட்டையும் சொல்லிடுவாரோ வழக்கம் போல். ஏற்கனவே பார்த்தோம்னா ஒரு பிரச்சனை அவரால் தானே இவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சாங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு ப்ரெஷர் தாங்க முடியாத ஒரு கட்டத்தில் உங்களுக்கெல்லாம் என்ன இப்படி போட்டு காவேரி வேலையை வாங்குறீங்க, காவேரி தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாருன்னா முடிஞ்சு போச்சு எல்லா கதையும். மொத்தத்தில் பார்க்கலாம் அடுத்த ஸ்டோரி எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்கன்னு. ஆனால் நம்ம நம்பலாம் கண்டிப்பாக ஸ்டோரி அடுத்து வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு. ஆனால் தேவையில்லாத ஆணி அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம் அப்படின்னா நிறைய குழப்பமான, அதாவது ஸ்டோரி அந்த மென்டல் குரூப்பெல்லாம் உள்ளே கொண்டு வந்து விட்டுக்கிட்டு நம்மளை கொஞ்சம் இரிட்டேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல எந்த டவுட்டுமே இல்லை. எதை வேணால் பேசிடலாம், அப்படி நடக்கும் இப்படி நடக்கும் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு. ஆனால் அப்படிலாம் நடக்கலை அப்படின்னா நம்ம விஜய் காவேரி எந்த அளவுக்கு ரொம்பவுமே பிரியப்பட்டு இந்த சீரியல் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கிறத நெகட்டிவாக பேசி அது மாதிரி இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் கஷ்டமாயிடும் அப்படிங்கிறனால தான் ரொம்ப நிதானமாகவும் யோசித்தோம். அதனால தான் நேற்றுலாம் கூட ப்ரொமோ பேசுறதுக்கே ரொம்ப யோசிச்சேன், இன்றைக்கி எப்படி ப்ரொமோ வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு தான் ஒன்றுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டேன். அதனால் பார்க்கலாம், அடுத்து வரக்கூடிய ஒரு 2 எபிசோட் ஸ்டோரியை பார்த்துட்டு நம்ம ரொம்ப தெளிவாக எப்படி ஸ்டோரியை கொண்டு போகிறாங்கிறத நம்ம தொடர்ந்து பேசலாம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.